ஸ்ரீமாத்ரே நமக. நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி என்னன்னா, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படிங்கிறது தான். சோடசக்கலை நேரம் 5/11/2025 புதன்கிழமை அன்று சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரங்கிறது பௌர்ணமி மற்றும் அமாவாசை முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம். இந்த சோடசக்கலையில் நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன பிரார்த்தனை செய்கிறோமோ அது 100% நடக்கும். இது வந்து அகத்திய பெருமான் வாக்கு. சித்தர்கள், யோகிகள், மகான்கள் தன்னுடைய சீடருக்கு உபதேசம் பண்ணுவதற்கும் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்காமல் இருந்தால் அந்த சோடசக்கலை நேரத்தில் பிரார்த்தனை பண்ணால் நடக்கும் அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே தொடர்ந்து நம்ம சேனல் வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். இது நிறைய பேர் பார்த்து பலன் அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் பார்த்து பலன் அடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ பதிவிடுறோம். சரி, இப்போ சோடசக்கலை நேரம் எப்போ வருது பார்த்தோம்னா 5/11/2025 புதன்கிழமை அன்று. இந்த முறை வந்து வரக்கூடியது வந்து அன்னாபிஷேகத்தோடு சேர்ந்து வருது. அதாவது
மாலை 6 மணி 27 நிமிடத்திலிருந்து 8 மணி 27 நிமிடம் வரை
நேரமே சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் வேண்டுதல் பண்ணால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ரொம்ப விசேஷமானது. ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. அதே போல் அந்த ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய வேலையில் இந்த முறை சோடசக்கலை நேரம் வருது. அதாவது எல்லா கோயில்லையுமே, எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம், சுவாமிக்கு வந்து அன்னம் சாத்தி அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய வேலையில் இந்த சோடசக்கலை நேரம் வருது. இவ்வளவு சிறப்பு கொண்ட இந்த சோடசக்கலை நேரத்தை நீங்களும் பயன்படுத்தி பலன் பெறணும் அப்படின்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு சோடசக்கலை நேரத்தில் பிரார்த்தனை பண்ண முடியல, எங்களுக்கு சூழ்நிலையில் வேலையாக இருப்போம் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்புங்க. நானும் உங்களுக்காக பிரார்த்திப்பேன். நன்றி.